மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை தமிழக அரசு உத்தரவு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பானது வெளியாகி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊடகத்தலங்களுக்கு செய்திக்குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் சேலம் மாவட்டத்திற்கு இந்த உள்ளூர் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சேலம் மாவட்டம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறைக்கு பதிலாக வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பணிநாளாக அறிவித்திருக்கிறார் மாவட்ட ஆட்சியர். மேலும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சேலம் மாவட்டத்தில் aadi18 மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதியும் உள்ளூர் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. எனவே சேலம் மாவட்டத்தில் ஆகஸ்ட் 3 மற்றும் 7 ஆகிய 2 தினங்களுக்கு உள்ளூர் விடுமுறையானது வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.